Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் பங்குனி உத்திரம் முருகப்பெருமான் வழிபாடு பற்றி தான் ஷேர் பண்ணுறேன். பங்குனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தில் 12வது மாதமாக வரக்கூடிய மாதம். அது மட்டும் இல்லாமல் உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது 12வது நட்சத்திரமாக வரக்கூடியது. இது இரண்டுமே சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி நாளை தான் நாம் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது இந்த பங்குனி உத்திரம் நாளில் தான் முருகப்பெருமான் தெய்வயானையை திருப்பரங்குன்றத்தில் மணம் முடிச்சாரு அப்படின்னு புராணங்கள்ல இருக்கு. அப்படி நடக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருமண வைபோகத்தை முன்னிட்டு இந்த எந்த முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். வீடியோவை முழுசாக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் நிறைய இருக்குது. வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை போலவும், மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதியை போலவும், கிருத்திகை நட்சத்திரத்தை போலவும் வருடத்துக்கு ஒரு முறை பலவிதமான விசேஷ நாட்களும் வருது. அதுலேயும் மிகவும் குறிப்பிடத்தக்க நாளாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா தைப்பூசம், கந்த சஷ்டி கவசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், இது எல்லாமே ரொம்ப முக்கியமான விரத நாட்கள்னு சொல்லலாம். அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு எந்த முறையில் முருகப்பெருமான வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அன்றைய தினம் காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு சுத்தமாக குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதும் போல தீபத்தை ஏற்றி வச்சு முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. அப்புறமா முருகப்பெருமானுக்கு அன்றைய தினம் முழுவதும் எந்தவித உணவையும் எடுத்துக்கொள்ளாம முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் மனதார விரதம் இருக்க முடியும் அப்படின்னா இருங்க. உங்களுடைய உடல் உபாதை பொறுத்து நீங்கள் இருக்கலாம். இப்படி விரதம் இருந்து முடிந்த பிறகு மாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படமோ அல்லது விக்கிரகமோ வச்சுருந்தீங்க அப்படின்னா சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அவரை சுற்றி 6 அகல் விளக்குகள் ஏற்றி வைங்க. நெய் தீபம் போட்டு பஞ்சுத்திரி போட்டு நெய் தீபம் போடுங்க. அவருக்கு வாசனை மிகுந்த மலர்கள் இல்லைன்னா செவ்வரளி, பன்னீர் ரோஜா இதில் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. இந்த 6 தீபங்களும் அந்த 6 தீபத்துக்கும் மலர்களை வைங்க தனித்தனியாக. அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், வேல்மாறல் இது போன்ற எது உங்ககிட்ட எந்த புத்தகம் இருக்கோ அதை 6 முறை படிங்க. இப்படி நாம அன்றைய தினம் 6 தீபங்களை ஏற்றி வச்சு 6 முறை முருகப்பெருமானுக்குரிய கவசத்தை படிக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். கல்யாண சாப்பாடு போல வடை, பாயாசம், அப்பளம் போன்றவற்றை செஞ்சு இது எல்லாமே நீங்கள் படைச்சு இந்த விரதத்தை பூர்த்தி செய்யணும். முருகப்பெருமானின் திருமண நாளான பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு இந்த முறையில் முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருந்து முருகப்பெருமானுக்காக திருமண படையலை படைச்சு வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல் எல்லாமே எதுவாக இருந்தாலும் முழுமையாக நிறைவேறும். அதனால் உங்களால் முடியும் அப்படின்னா விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. நீங்கள் விக்கிரகம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா காலையில் முடிஞ்ச காலையிலேயே நீர், பன்னீர், விபூதி இதனால உங்களால் எந்த பொருட்கள்னால அபிஷேகம் செய்ய முடியுமோ அதில் ஒரு சின்னதாக ஒரு அபிஷேகம் செய்யுங்க. என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை வைங்க. செவ்வாழை பழம் இது மாதிரி என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். இவ்வளவு எளிமையான வழிபாடு, ஆனால் பலன்கள் ரொம்ப அதிகம். உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேறும். நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்க. 6 அகல் தீபம் ஏற்றி வச்சு இந்த வழிபாடை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் கோரிக்கையை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.